ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே மே மாதம் 26ஆம் தேதி அமாவாசை நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, உண்மையாகவே இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாற்றமா இல்லை தீமை தரக்கூடிய மாற்றமா? தீமை தரக்கூடிய மாற்றமாக இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்த நீங்கள் பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை அவர் கூடிய விரைவில் கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே சளிப்பூட்டுபவர்கள் என்று இவர்களிடம் மாட்டிக்கொண்டீங்க அப்படின்னா தொண தொண தொணன்னு பேசி தீர்த்து விடுவாங்க அப்படின்னு பேர் பெற்றவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விருப்பம் உடையவங்களாக இருப்பாங்க. அவங்க அதிகம் சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க இயல்பாகவே நிறைவானவங்களாக இருப்பாங்க. செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன்னாடி எல்லா கோணத்திலும் இருந்து அலசி ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை தொடங்கவே ஆரம்பிப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள நிறைய விதமான திறமைகள் ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கூச்சம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கன்னிராசிக்காரங்க மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் கிடையாது. ஆனால் அவங்களால முடிந்த வரைக்கும் எல்லா விஷயங்களிலுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்போடு வேலை பார்ப்பாங்க. மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற முனைப்பு, பிரச்சனைகளை அவங்களே சரி செய்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இயல்பாக கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக அவங்க இருப்பாங்க. மேலும் கன்னிராசிக்காரங்க இருந்தாலுமே கன்னிராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்களாக இருப்பாங்க. பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாத ஒரு உண்மையான விஷயமா இருக்கக்கூடுங்க. மேலும் அவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு மதிப்பீடு செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க உண்மையானவர்களாகவே இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க அரைகுறை அறிவோடு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடிக்கும். மேலும் சில சமயம் இவங்க நுணுக்கமான விஷயங்களை அணுகினால் அது ஆவணமாக மாறும்.
ஆனால் அவர்களால் அதை தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னாடி அவங்களுடைய மூளை சின்ன சின்ன விஷயங்களை கூட ஆராய்ச்சி பண்ணும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்வார்கள். இருந்தாலும் கூட ஒரு செயலை திறன்பட செய்வதற்கான எல்லா வழிகளுமே அவர்களுக்கு தெரியுங்க. மேலும் அவர்களுக்கு மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டு தவிச்சு கொண்டுருக்கீங்க அப்படின்னா தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலில் இருந்து உங்களை கண்டிப்பாக வெளியேற்ற பண்ணுவாங்க. மேலும் கன்னிராசிக்காரங்க திட்டமிடாமல் எந்த ஒரு செயலையும் ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்களை சம்மதிக்க செய்வது மிக கடினமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அது சரிதானா என்று தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே முடிவெடுப்பார்களாம். இவங்க தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க. என்றாலும் கூட அவர்களுடைய திட்டமிடும் திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த 26ஆம் தேதிக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் கன்னிராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் இருந்த நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பம் விலக போகுது. அந்நிய நபரால் ஏற்பட்ட பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க. அரசு வழியில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். மனதிற்குள் ஒரு விதமான அச்சமும் பயமும் இருந்து கொண்டே இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் மே 31 முதல் சுக்கிர பகவான் மேஷத்தில் சஞ்சரிப்பதால் நன்மைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பாலினத்தாரால் ஏற்பட்ட தொல்லை நீங்க போகுது. புத பகவானின் சஞ்சரம் ஜூன் 2 வரை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டிங், அதிர்ஷ்ட வாய்ப்பு போன்ற விவகாரம் இழுபறியாகும் என்பதால் கவனமாக நீங்கள் இருக்கணும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்தாலும் அவரால் லாபத்தை வழங்க முடியாமல் போகும். இருந்தாலும் கூட ஜீவனஸ்தானத்தின் சஞ்சரிக்கும் குரு பகவான் தன பார்வையால் நன்மையை கொடுப்பார், சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லையில இருந்து விடுவிப்பார். வம்பு வழக்குகள் இல்லாமல் நடமாடக்கூடிய நிலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். பணியாட்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே 24, 25, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே 23, 28 மற்றும் ஜூன் மாதம் 1, 5, 10, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வழிபட்டு வர நன்மை உண்டாகும். மேலும் அஸ்தம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டமானது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா 6வது இடத்துல சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். நினைத்த வேலைகளை நடத்தி வைப்பார். வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்து வந்த தடைகள் இல்லாமல் செய்வார். உடல்நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமான நிலையை உண்டாக்குவார். மேலும் அரசியல் துறையில் செல்வாக்கு உயருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை நீங்க போகுதுங்க. 10வது இடத்துல குரு பகவான் சஞ்சரிப்பதால் வேலைகளில் நெருக்கடி உண்டாகும். அவருடைய பார்வைகள் 2, 4, 6ஆம் இடத்தில் உண்டாவதால் குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடம் விலகும். பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். தாய் வழி உறவுகளால் லாபம் அதிகமாக கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் நேற்று நிறைவேறாமல் இருந்த விருப்பம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதன் பகவான் சஞ்சாரமானது ஜூன் 2 முதல் சாதகமாக இருப்பதால் புதிய சொத்து வாங்கும் முயற்சியில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஷேர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட இழப்புகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரி கட்டுவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும். விரையாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வீண் செலவு கட்டுப்படும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகள் வேளாண்மையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கக்கூடும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி இனி சந்தோஷம் நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் 25 மற்றும் 26. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் 23, 29 மற்றும் ஜூன் மாதம் 2, 5, 11, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு வர நன்மைகள் கிடைக்கும். மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதாவது செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட அவர் நீச்சம் அடைந்திருப்பதால் அவர் வழங்க வேண்டிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு வழங்குவார். அதே நேரத்தில் ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு உங்களுடைய நிலையை உயர்த்தி கொடுப்பாங்க. இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடி பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிப்பார். உங்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்பத்திற்குள்ள குழப்பத்தை உருவாக்கி வந்த சுக்கிரன் மே 31 முதல் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். அந்நிய நபரால் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். வாழ்க்கையே சூனியம் வைத்தது போல இருந்த நிலை மாறும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால செலவுகள் ஏற்படும். அவர் ஜென்ம ராசியை விட்டு பெயர்ச்சியாகி இருப்பதே மிகப்பெரிய யோக காலமாக உங்களுக்கு அமைய போகுது. மேலும் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி போராட்டம் இல்லாமல் போகும். குரு பகவான் பார்வைகளும் சாதகமாக இருப்பதால் குடும்பம், தொழில், உடல்நிலை அனைத்திலுமே முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே 26, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே 23, 27 மற்றும் ஜூன் 5, 9, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் சுப்பிரமணியரை வழிபட்டு வர நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம கன்னிராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக நிச்சயமாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை கூடிய விரைவில்.